மீடியா என்னும் அமைப்பு தயாரித்துள்ள மணிப்பால் அவர்கள் இயக்கியுள்ள சாலா என்னும் திரைப்படத்தை பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தது இந்த படம் கோடிக்கணக்கான மக்களின் குரலை ஒரு படமாக இருக்கிறது சீரழிந்து கொண்டிருக்கிறது பாதிப்புகளை முறையில் சமூக பொறுப்புணர்வோடு தயாரித்திருக்கிறார் மணிப்பால் மிகச்சிறப்பாக சிறப்பாக இதை இயக்கியிருக்கிறார் இதனுடைய நாயக் கதாநாயகராக நடித்திருக்கிற நடராஜ் அவர்களும் கதாநாயகியாக நடித்திருக்கிற ரேஷ்மா அவர்களும் இந்த படத்தில் முதன் முதலாக நடிக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டாலும் அவர்கள் மிக தேர்ச்சி பெற்ற கலைஞர்களாக முதல் படத்திலேயே வெளிப்பட்டு இந்த படத்தில் கதாநாயகன் கதாநாயகி என்று சொன்னாலும் கூட அவர்கள் சமூக பொறுப்புள்ள போராளிகளாக நடித்திருக்கிறார்கள் என்பதுதான் சிறப்புக்குரியது அதே போல கேமராமேன் இந்த படத்தை மிக சிறப்பாக ஒளி ஓவியமாக படைத்திருக்கிறார் அவர்கள் ரவீந்திரநாத் ரவீந்திரநாத் அவர்கள் அனைவராலும் அளவுக்கு இந்த படத்தை பதிவு செய்திருக்கிறார் ஒளி பதிவு செய்திருக்கிறார் அவருக்கு உங்களுடைய பாராட்டுகள் அதே போல தீசன் அவர்கள் இந்த படத்திற்கான பின்னணி விசையை வழங்கியிருக்கிறார் நல்ல பாடல் அல்லது நல்ல இசை என்று சொல்ல தேவையில்லை தேவையான பின்னணியை நாம் அந்த படத்தோடு உணர வேண்டுமோ அப்படி உணரக்கூடிய அளவுக்கான பின்னணியை கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு பின்னணி செய்தார் வெறும் இறைச்சலாக இல்லாமல் வெறும் சத்தமாக இல்லாமல் தேவையான பின்னணியை தந்து இந்த படத்தின் வெற்றிக்கு அவருடைய பங்களிக்கும் அதத்தானதாக இருக்கிறது இந்த படத்தை இயக்கியிருக்கிற இருக்கிற மணிப்பாளர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றி இருக்கிற கலைஞர்களும் ஒரே சிந்தனை வேகத்தில் கலை வேகத்தில் செயல்பட்டு இருக்கிறார்கள் முழுமையான ஈடுபாட்டுடன் செயல்பட்டு இருக்கிறார்கள் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு இருக்கிறார்கள் வணிக நோக்கம் இல்லாமல் படம் என்றால் மசாலாவாக இருக்க வேண்டும் என்று திரைப்படங்களில் காதல் இருக்க வேண்டும் தூய காட்சிகள் இருக்க வேண்டும் கவர்ச்சி காட்சிகள் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கணக்கு போடாமல் இந்த சமூகம் ஒவ்வொருவரும் எண்ணி பார்த்து திருந்த வேண்டும் என்கிற அளவுக்கு எல்லோரும் திரண்டு இட வேண்டும் என்கிற அளவுக்கு ராஸ்மாக் என்ற அரக்க சக்திக்கு எதிராக போராட வேண்டும் என்கிற அளவுக்கு போர்க்குணத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு பொறுப்புணர்வோடு இயக்குனர் தலைமையில் இந்த குழு செயல்பட்டு தேசிய விருது தரக்கூடிய அளவுக்கு அமைந்திருக்கிறது தேசிய விருது கிடைக்கும் நடிப்புக்காகவும் தேசிய விருது கிடைக்கும் தேசிய விருது கிடைக்கும் அதே போல பின்னணி இசைக்காகவும் கேமரா ஒளிப்பதிவுக்காகவும் தேசிய விருது கிடைக்கும் என்ற அளவுக்கு ஒவ்வொரு அம்சமும் பாராட்டத்தக்க வகையிலே அமைந்திருக்கிறது எல்லாவற்றையும் விட சமூக பொறுப்புணர்வு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்பதுதான் ஒட்டுமொத்த தேசமே மதுவால் சீரழிந்து கொண்டிருக்கிறது இளம் தலைமுறையினர் பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர் செல்வங்கள் இதனால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பள்ளிக்கு செல்லும் மாணவிகளே இப்போது மது அருந்துவதை நாம் சமூக வலைத்தளங்களில் பார்க்கிற போது எரிகிறது ஒட்டுமொத்தமாக இப்படி குமைந்து கிடக்கிற கொண்டிருக்கிற சமூகத்தின் உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக சாலா அமைந்திருக்கிறது இந்த படம் வெற்றி பெற வேண்டும் ஒவ்வொரு ஜனநாயக சக்தியும் இந்த படத்தை தூக்கி கொண்டாட வேண்டும் நாடு முழுக்க எடுத்து சென்று மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் இயக்குனர் மணிப்பால் அவர்களையும் அவரோடு இணைந்து பணியாற்றிய அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருக்கு மிகச்சிறப்பான சிறப்பான ஒரு பாராட்டு விழாவை நாங்கள் நடத்துவதோ

ரொம்ப ஒரு அழகானக்கு அப்புறம் திருப்பம் எதிர்பாராத திருப்பங்கள் என்கின்ற வந்துட்டு மிகவும் இதை வந்து இந்த இயக்குனர் மணிப்பாளருடைய முதல் படம் இதுல நடிக்கக்கூடிய நடிகர்கள் கலைஞர்கள் அவர்களுக்கு இதுதான் முதல் படம் என்பதை வந்து நம்பவே முடியல அப்படி ஒரு ஒரு ப்ரொபஷன் தான் திறமையோட ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அந்த வகிச்சிருக்காங்க எதிராக தொடர்ந்து திருமாவோட அதுதான் அவருக்கும் இந்த படத்தோட சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் குறிப்பாக இயக்குனருக்கும் அனைப்பாளருக்கும் நம்பவே முடியாத அளவுக்கு அழகான ஒரு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு சமூக உணர்வோட பல திரைப்படங்களை வந்து எடுத்து விட்டகரமா அவை இருக்கணும்னு சொல்லி இயக்குநரையும் தாயிரப்பாளரையும் மற்ற எல்லா கலைஞர்களையும் நிறையபூர்வமா நான் பார்த்துட்டு